வணக்கம். தேம்பாவணி பாயிரம் பாடலன் 1. சீரிய உலகம் மூன்றும் செய்தளித்தழிப்ப வல்லாய், நேரிய எதிர் ஒப்பின்றி நீத்த ஓர் கடவுள் தூய வேரிய கமல பாதம் வினை அற பணிந்து போற்றி, ஆரிய வளன்தன் காதை அறம் முதல் விளங்கச் சொல்வார்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் தேம்பாவணியில் பாயிரம் பகுதியை பார்க்க போகிறோம். இன்று முதல் பாயிரத்தில் உள்ள முதல் பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். தேம்பாவணி என்றால் தேம்பா அணி, தேம்பாத, தேயாத, வாடாத மாலை என்றுதான் பொருள்படுகிறது. வழக்கமாகவே பாயிரம் என்பது tamil இலக்கிய எழுத்தாளர்கள் எழுதுவதற்கு முன்னுரையாக அதை அமைக்கிறார்கள். வீரமா முனிவரும் தன்னுடைய நூலின் முன்னுரையாகத்தான் இந்த பாயிரத்தை அமைத்திருக்கிறார். இதில் 13 பாடல்கள் வர இருக்கின்றன. 13 பாடல்களில் முதல் பாடலை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அது கடவுள் வாழ்த்து பாடலாக அமைந்துள்ளது. சீரிய உலகம் மூன்றும் செய்து அழித்து அழிப்ப வல்லாய், நேரிய எதிர் ஒப்பு இன்றி நீத்த ஓர் கடவுள், தூய வேரிய கமலபாதம் வினை அற பணிந்து போற்றி, ஆரிய வளன் தன் காதை அற முதல் விளங்கச் சொல்வான். அதாவது மிகச் சிறந்தவன் கடவுள், எல்லா வினைகளையும் அறுப்பவன், நமது குற்றங்களை எல்லாம் போக்குபவன், நீக்கமர நிறைந்திருப்பவன், இந்த உலகத்தை படைப்பவன் அவன்தான், அழித்து காப்பவனும் அவன்தான், அதே போல அழிப்பவனும் அவன்தான். முத்தொழில் கொண்டவன் கடவுள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த கடவுளை தன்னுடைய குற்றம் நீங்க அவன் பாத கமலத்தை, தாமரையாகி அவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி வளன் அவர் செய்த கதையை, அவர் வாழ்ந்த கதையை அறம், பொருள், இன்பம், வீடு என்கின்ற நாற்பொருளையும் சேர்த்து உங்களுக்கு பாடலாக தர இருக்கிறேன். இதற்கு கடவுள் அருள் புரிவாராக என்று கடவுள் வணக்கமாக முதல் பாடலை அமைக்கிறார்.